கேட்டிருக்கிறீர்களா, ராம பக்தராக இருந்தாலும் வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏன் வருகின்றன? பக்தி என்றால் வாழ்க்கை எளிமையாகிவிடும் என்று நினைக்கிறீர்களா? ஆனால் உண்மை இதுதான். சிக்கல்கள் ராமபக்தரை உடைக்க வருவதில்லை. அவை அவருடைய அகந்தையை அழிக்க வருகின்றன. இதை புரிந்து கொள்வோம். ராம பக்தர்களின் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்வோம். பல ஆண்டுகள் விவீஷணன் ராவணனின் கீழ் இருந்தார். அவர் தப்பிக்கக் கூடியிருந்தார், ஆனால் தப்பிக்கவில்லை. லங்கையின் போல் அநீதி, பெருமை மற்றும் வீண் வாழ்வு நிறைந்த நகரத்தில் விவீஷணன் மட்டும் ஸ்ரீராமரை மனதில் வைத்திருந்தார். அவர் ராவணனைப் போல பலத்தில் மகிழவில்லை, கும்பகர்ணனைப் போல புசிப்பில் மகிழவில்லை. அவருக்கு உண்மையான மகிழ்ச்சி ஸ்ரீராமரின் பாத சேவைதான். ஒருமுறை பிரம்மா வரம் வழங்க வந்தார். ராவணன் அமரத்துவம் கேட்டார். கும்பகர்ணன் அனந்தமான புசிப்பை கேட்டார். ஆனால் விவீஷணன் தலை குனிந்து சொன்னார், ஓ பிரபு, எனக்கு ஸ்ரீராமரின் பாதங்களில் நிலையான பக்தி கிடைக்கட்டும். எல்லோரும் அமரத்துவம் மற்றும் ஐஸ்வர்யம் கேட்கிற இடத்தில் விவீஷணன் தனக்கே எதுவும் கேட்கவில்லை. அவர் மனத்தின் அகந்தையை விட்டுவிட்டார். ஒவ்வொரு நாளும் லங்கையில் இருந்தும் அநீதியின் நடுவிலும் தைரியம் மற்றும் ஒழுக்கத்துடன் ஸ்ரீராமரின் தரிசனத்தை எதிர்பார்த்தார். இறுதியாக நேரம் வந்தபோது அவர் ராவணனை விட்டுவிட்டு முழு நம்பிக்கையுடன் ஸ்ரீராமரின் பாதங்களில் சமர்ப்பணம் செய்தார். அவரது உண்மையான வரம் லங்கையல்ல, அவரது உண்மையான வரம் ஸ்ரீராமரே. அனுமன் பக்தியின் சக்தி நிறைந்தவர். ஒரே குதிப்பில் சமுத்திரம் கடக்க முடியும். ஒரு அடியில் மலையையே தூக்க முடியும். விரும்பினால் உலகையே வெல்ல முடியும். ஆனால் அதுவும் செய்யவில்லை. அனுமன் தனது வாழ்க்கையை சேவைக்கே அர்ப்பணம் செய்தார். சுக்ரீவனின் அரண்மனையில் பல ஆண்டுகள் சாதாரண சேவகனாக இருந்தார். அவரது சக்தியைப் பற்றி பெருமை கொள்ளவில்லை. நான் இத்தனை சக்திவானவன், ஏன் யாரோ ஒருவரின் கீழ் இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. மிக முக்கியமானது, பல ஆண்டுகள் ஸ்ரீராமரை நேரில் சந்திக்காமல் இருந்தாலும் அவர் ஒருபோதும் அதிர்ச்சி அல்லது புகார் கூறவில்லை. அவரது தைரியம், அவரது சமர்ப்பணம், அதுவே அவரது உண்மையான பக்தி. ஏனெனில் உண்மையான பக்தி என்பது சக்தி காட்டுவதில் இல்லை. பக்தி என்பது அகந்தையை விட்டுவிடுவதில். நேரம் வந்தபோது ஸ்ரீராமர் அவரை தேர்ந்தெடுத்தார். அப்போது உலகம் அனுமனின் மகா சக்தியை பார்த்தது. ஆனால் அதற்குப் பிறகும்.
அனுமன் எப்போதும் சொன்னார், எல்லாமே ஸ்ரீராமரின் கிருபை, என்னுடையது எதுவும் இல்லை. அதனால்தான் அனுமனின் பெயர் என்றும் நிலைத்திருக்கிறது. அவரது பக்தி, அவரது பணிவு மற்றும் சேவை மனோபாவம் உலகமெல்லாம் ராம பக்தர்களுக்கு பிறப்பாய் உள்ளது. ராமசேதுவை பணியாற்றி வந்தனர். லட்சக்கணக்கான வானரர்கள், கரடிகள் மற்றும் வீரர்கள் பெரிய பெரிய கற்களை கொண்டு வந்து கடலில் போட்டு வந்தனர். அவர்களுக்கிடையில் ஒரு சிறிய சுள்ளியும் இருந்தது. அவளுக்கு சக்தியும் இல்லை, உருவமும் இல்லை. அவள் அறிந்தாள், அவள் கொண்டு வரும் மணல் கற்களை முன்னே எதுவும் இல்லை. அவள் நினைத்திருக்கலாம், என்னால் என்ன ஆகும்? யார் கவனிக்கப் போகிறார்கள்? ஆனால் அவள் அப்படி நினைக்கவில்லை. அவளுக்காக இது ஒரு சேது இல்லை, இது காதலின் செயல். அவள் ராமருக்காகச் செய்தாள். அவளது எல்லைகளுக்கு நடுவிலும் அவள் முடிந்ததைச் செய்தாள். வானர் சேனை அவளது கலையை வேடிக்கை பார்த்தனர். ஆனால் சுள்ளி நிற்கவில்லை. ஏனெனில் உண்மையான பக்தி என்பது சக்தியால் அல்லது முடிவால் அளக்கப்படவில்லை. பக்தி அளக்கப்படுவது காதலால் மட்டுமே. சுள்ளி சேது கட்டவில்லை. அவள் தனது இதயத்தை ஸ்ரீராமருக்கு அர்ப்பணம் செய்தாள். அந்த காதலை ஸ்ரீராமரும் உணர்ந்தார். அரண்மனைக்குள்ளும் ஆயிரக்கணக்கான வீரர்களுக்கிடையிலும் ராமர் அந்தச் சிறிய சுள்ளியையே தனது கைகளில் எடுத்தார். அவர் அன்புடன் அவளது முதுகில் கை வைத்தார். மூன்று விரல்களால் ஏற்பட்ட கோடுகள். இன்று கூட சுள்ளியின் உடலில் அந்த அடையாளம் பெருமையாக காணப்படுகிறது. ஏனெனில் ராமருக்கு முடிவுகள் தேவையில்லை. அவருக்கு மட்டுமே தூய காதல் தேவை. சபரி ஒரு சாதாரண வனவாசி பெண். ஆனால் அவருடைய இதயத்தில் சாதாரண காதல் இல்லை. அவருடைய மனத்தில் ஒரு தீர்மானம் மட்டும்: ஒருநாள் ஸ்ரீராமர் என் இல்லத்திற்கு வருவார். பல ஆண்டுகள் அவர் காத்திருந்தார். ஒவ்வொரு நாளும் தனது சிறிய ஆசிரமத்தை சுத்தம் செய்தார், அலங்கரித்தார், புதிய பழங்களை சேர்த்தார். எப்போது வருவார் என்று அறியாமல், அல்லது வருவார்களா என்றே தெரியாமல். வேறு யாராவது இருந்தால் சொல்வார்கள், இந்த அளவு காத்திருப்பதுக்கு என்ன? வாழ்க்கை இவ்வாறு வீணாகிறது. ஆனால் சபரி அப்படி நினைக்கவில்லை. ஏன்? ஏனெனில் அவருக்கு காதலில் நேரம் முக்கியமல்ல. அவர் காத்திருப்பதே அவர் பூஜையாக மாறியது. ஒவ்வொரு நாளும் சுத்தம் செய்யும், பழங்களை அலங்கரிப்பது, இவையெல்லாம் அவருக்கு தபசாக மாறியது. பலமுறை மக்கள் அவருடைய நம்பிக்கையை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் சபரி நிலைத்திருந்தார். இறுதியில் அந்த தருணம் வந்தது. ஸ்ரீராமர் அவர்களுடைய ஆசிரமத்திற்கு வந்தார். சபரி கொண்டு வந்த பழங்களை அன்புடன் ஏற்றுக்கொண்டார். ஏனெனில் ஸ்ரீராமருக்கு மிக மதிப்புள்ள பொருள் பழங்களும் செல்வமும் அல்ல. அவருக்கு மிக மதிப்புள்ளது பக்தரின் உண்மையான காதல். அங்கே அப்படி ஒரு காதல் இருந்தால் ராமர் நிச்சயமாக வருவார். தாமதமாக இருந்தாலும் வருவார்.
இருவரும் ஸ்ரீராமரின் சகோதரர்கள். இருவரும் எல்லா சுகங்கள் வசதிகளும் இருந்தனர். பரதனிடம் அயோத்தியாவின் சிம்மாசனம் இருந்தது. லக்ஷ்மணனிடம் இளவரசனின் வாழ்க்கை, அரண்மனை, வசதி. ஆனால் இருவரும் அதை விட்டுவிட்டனர். ஏனெனில் அவர்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி ஸ்ரீராமரின் சேவையில் இருந்தது. பரதனிடம் வாய்ப்பு இருந்தது. அயோத்தியாவின் அரசர் ஆகலாம். யாரும் தடுப்பவரில்லை. ஆனால் அவர் சிம்மாசனத்தில் காலடி வைக்கவில்லை. பக்தியை வைத்துக்கொண்டு ஸ்ரீராமரின் பாதகங்களையே அயோத்தியாவின் சிம்மாசனத்தில் வைத்தார். அவர் வனத்தில் தவசியாக வாழ்ந்தார். எவ்வளவு பெரிய தியாகம்! பரதன் உணவு, உடை, ஆபரணம் எல்லாம் விட்டுவிட்டார். ஏனெனில் அவரது மனதில் ஒரு பெயர் மட்டுமே இருந்தது, ராம். அதுபோல லக்ஷ்மணன் பதினான்கு ஆண்டுகள் ஸ்ரீராமருடன் வனவாசம் செய்தார். பக்தி என்பது அகங்காரத்தை அழிப்பது, தியாகம் செய்வது, அன்புடன் வாழ்வது. இந்த கதைகள் அனைத்தும் ஒன்று சொல்கின்றன: பக்தி என்பது காலத்திற்கும் முடிவிற்கும் அப்பாற்பட்டது. ராமர் வருவார். இன்று அல்ல நாளை. ஆனால் நிச்சயமாக வருவார். நாம் நம் செயலையும் காதலையும் பக்தியையும் தொடர வேண்டும். ஏனெனில் உண்மையான ராமபக்தன் எப்போதும் காத்திருப்பவர். ராமாயணத்தின் ஆழமான அர்த்தங்களை கற்றுக்கொண்டு எங்கள் ராமாயண சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறுபடி சந்திக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.